சென்னை நகரில் அடர்ந்த மழை பெய்து கொண்டிருந்தது. காவல்துறையின் விசாரணை பிரிவில் இருந்த டிடிகே நகர் இன்ஸ்பெக்டர் கோகுல் அவரது உதவியாளர் ஆனந்துடன் தனது அறையில் இருந்தார். ஒரு அழைப்பு வந்தது. சார், புதுக்கோட்டை வீதியில் ஒரு கொலை நடந்துள்ளது. கோகுலும் ஆனந்தும் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கே ஒரு இளைஞன் கருணாகரன் தனியாக உயிரிழந்த நிலையில் கிடந்தான். போலீசாருக்கு தகவல் வழங்கியவன் மோகன், அந்த தெருவில் உள்ள சிறு ஹோட்டல் உரிமையாளர். முதல் கொலை கருணாகரன் ஓரிடத்தில் கழுத்தை பிடித்தபடி இறந்து கிடந்தான். அருகில் ஒரு காகிதம் இருந்தது. அதில் ஒன் என்று எழுதியிருந்தது. கோகுலுக்கு சந்தேகம் எழுந்தது. இது சாதாரண கொலையா, இல்லை ஒரு தொடர் கொலையா? கொடூரமானது என்னவென்றால், இரண்டாவது நாளே வேறு ஒரு இடத்தில் அதே மாதிரி ஒரு கொலை நடந்தது. ஒரு தொழிலாளி ரவி மர்மமாக உயிரிழந்திருந்தான். அவனின் அருகிலும் ஒரு காகிதம் டூ என்று. மூன்றாவது மற்றும் நான்காவது கொலைகள். கோகுல் குழப்பத்தில் இருந்தார். தொடர்ந்து நடக்கும் இந்த கொலைகள் யாரால் செய்யப்படுகின்றன? மூன்றாவது கொலையும் நடந்தது. இந்த முறை ஒரு தனியார் வங்கி மேலாளர் ரமேஷ் கொல்லப்பட்டார். அவரின் உடல் அருகே த்ரீ என்று எழுதிய காகிதம் இருந்தது. அதிக பதற்றம் ஏற்பட்டது. காவல்துறையின் கவனத்தில் இருந்தவர்களில் ஒருவராக இருந்த பத்திரிகையாளர் பிரேமா இந்த வழக்கில் ஆழமாக ஆராயத் தொடங்கினார். கோகுலின் உதவியுடன் இவர் தொடர்ந்து கொலைகள் எதற்காக நடக்கின்றன என்பதை தேடிய போது இது பழைய ஒரு சம்பவத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டது. முடிவு மர்மத்தின் அவலிப்பு. கடைசியாக நான்காவது கொலை நடந்தது. இந்த முறை சிறந்த வழக்கறிஞர் நந்தகுமார் கொல்லப்பட்டார். இந்த கொலையுடன் ஃபோர் என்ற எண்ணுடன் அந்த வழக்கு முடிவுக்கு வருவதாக தோன்றியது. ஆனால் கோகுல் மற்றும் பிரேமா அதிகமாக தீவிரமாக விசாரணை செய்தனர். ஒரு வீடியோ காட்சியின் மூலம் உண்மை வெளிச்சம் கண்டது. இந்த நான்கு பேரும் ஏற்கனவே ஒரு பழைய வழக்கில் இணைந்திருந்தவர்கள். அந்த வழக்கில் ஒரு இளைஞன் துன்புறுத்தப்பட்டு சிறை சென்றிருந்தான். அவனது தந்தை பழைய காவலர் ரமேஷ்குமார் தனது மகன் ஆவியை நீதிபதி செய்து கொள்வதற்காக இந்த கொலைகளை செய்திருந்தார். கடந்த பத்து வருடங்களாக சதியில் சிக்கி தவித்த அந்த போலீஸ்காரர் தனது மகனின் மரணத்திற்கு பழிவாங்க இந்த நால்வரையும் கொன்றிருந்தார். கோகுல் அவரை கைது செய்ய முற்பட்ட போது அவர் தன்னை தானே முடித்துக் கொண்டார். இந்த மர்மக் கொலைகள் வழக்காக முடிந்தாலும் கோகுலுக்கு மனதில் ஒரு கேள்வி இருந்தது. நீதியானது எது? ராகவின் செய்தது சரியா? குற்றவாளிகள் மொத்தத்தில் யாராக இருக்கிறார்கள்? முடிவில்லா வினாக்கள். கோகுலின் உள்ளம் பிளவானதாக உள்ளது. நீதியின் கீழ் ஒழுங்கு தேடி கோதுமை மற்றும் குற்றம் அடித்த சில சாட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவற்றின் உண்மை என்ன? நீதியின் வழியில் இதுவரை நடந்த அனைத்து புரிதல்களும் ஒரு வெள்ளி வரிசையை உருவாக்குகிறதா? கேள்விகள் எதிரே இருக்கின்றன. ஆனால் தீர்வு காண முடியுமா? கோகுலுக்கு ஒரு தீர்வு தேவை. ஆனால் அப்படி ஒரு தீர்வு கிடைக்குமா? மக்களின் அடிமைகள் நீதி கண்டுகளிக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் கோகுலின் உளத்தில் சொல்லப்படாத கதைகள் உள்ளன. அந்த நினைவுகளை மீட்டெடுக்கிறார் கோகுல். கொலைக்கு முன்னால் பிளவுபட்ட வாழ்க்கையை நினைவில் வைத்துக் கொண்டு. கோகுலின் உள்ளம் சிக்கல்களை தீட்டும் போது குற்றங்களின் பின்னணியில் வகுக்கப்பட்ட உலகம் மர்மமாகிறது.
ஒரு புதிய மர்மம் உருவாகிறது. அந்த சாட்சிகளைப் பற்றி அவருக்கு தெரியாத மற்றொரு உலகத்தை அடைந்தது.